மூன்று வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருனிகா பிரேமச்சந்திரவை பிணையில் விடுதலை செய்யுமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்றில் இன்று நடைபெற்ற வழக்கு விசாரணையின் போது நீதிபதி அமல் ரணராஜா இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஓராம் திகதி தெமட்டகொட கடையொன்றில் பணிபுரிந்த அமில பிரியங்க என்ற இளைஞனை கடத்திச் சென்று தாக்கியமை உள்ளிட்ட பதினெட்டு குற்றச்சாட்டுகளில் ஹிருனிகா குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டுள்ளார். அதற்கமைய மூன்று வருட கடூழிய சிறை தண்டனையும் மூன்று லட்சத்து அறுபது ஆயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டிருந்தது. தண்டனைகளுக்கு எதிராக ஹிருனிகா பிரேமச்சந்திர மேன்முறையீடு செய்த நிலையில் அவரை பிணையில் விடுவிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.